Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு portalday 12/12/2025. இந்த 2025 ஆண்டுடைய கடைசி portalday. இந்த portalday வந்து மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இது. இந்த portalday அன்னைக்கு நீங்கள் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் வந்து உடனே உங்களுக்கு வேலை செய்யும். அதாவது இந்த பிரபஞ்ச சக்தியோட நீங்கள் ஈஸியாக கனெக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதை உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க, உங்களுக்கு ஃபேவராக வேலை செய்வாங்க. பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வேணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, நிறைய முயற்சிகள் எடுத்திருப்பீங்க, எல்லாமே தோல்வியில் முடிஞ்சுக்கிட்டே இருக்குது, எதுலையுமே சக்ஸஸ் பண்ண முடியல அப்படின்னா இந்த portalday வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு மந்துமே portalday வரும். இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு portalday, இந்த வருஷத்துடைய கடைசி portalday. உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தை எப்படி ஈஸியாக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து உங்கள் வாழ்க்கையில் என்ன விஷயம் வேணுமோ முக்கியமான விஷயங்களுக்காக எல்லாமே இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு ஒரு வேலை வேணுமா, ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை இருக்கா, பணம் ரிலேட்டட் பிரச்சனை இருக்கா, இல்லை உங்களுக்கு ஆசைப்பட்ட மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அது இன்னும் உங்களால் வாங்க முடியலை, கார் வாங்கணும், பைக் வாங்கணும், அல்லது ஸ்கூட்டி வாங்கணுமா, நிலம் வாங்கணுமா, இந்த மாதிரி உங்களுக்கான தேவைகள், கோல்டு வாங்கணுமா, உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளை வந்து நீங்கள் ஈஸியாக கேட்கலாம் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட. பிரபஞ்சத்தோடு நீங்கள் நேரடியாக கனெக்ட் ஆயிருவீங்க இந்த portalday. அதுவும் ஈஸியாக அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நடத்தி கொடுக்கறதுக்கு அதுக்கான ப்ராசஸையும் பண்ணிடுவாங்க. இந்த மெத்தடை வந்து 12/12 portalday அன்னைக்கு பண்ணணும். நாளைக்கு தான் இது. உங்களுக்கு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 12 AM மணிலேருந்து 11:59 PM இந்த நேரத்துக்குள்ளாடி எப்போ வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இப்போ ஒரு கோரிக்கைகளுக்காக மட்டும் கிடையாது, உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ அந்த கோரிக்கைகளுக்காக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒரே நேரத்தில் செய்யக்கூடாது. ஒரு 1 hour அல்லது 2 hour break விட்டுட்டு அடுத்த மேனிஃபெஸ்டேஷனுக்காக நீங்கள் செய்யுங்க, சரியா? அதுக்கப்புறமா அடுத்த மேனிஃபெஸ்டேஷன். இப்போ உங்களுக்கு 2 கோல் 3 கோல்ஸ் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே உடனே செய்யக்கூடாது, சரியா? கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த 24 மணி நேரம் இருக்குது. அந்த நேரத்துக்குள்ளாடி எப்போ வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எங்கே வேணும்னாலும் உட்காரலாம். அந்த இடம் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க, சரியா? மற்றவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் இருக்காது. நீங்கள் செய்யக்கூடிய அந்த மேனிஃபெஸ்டேஷனில் வந்து கரெக்டாக ஃபோக்கஸ் இருக்காது. அதனால் யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணலாம். மூச்சு பயிற்சி ஒரு 10லேருந்து 15 வாட்டி மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு 10லேருந்து 15 வாட்டி நீங்கள் செய்யணும். இதை நீங்கள் செய்கிறப்ப வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்காக இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. பணம் ரிலேட்டடாக இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் க்ரீன் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், பைக்கு வாங்கணும், இந்த மாதிரி தேவைகள் இருக்குது அப்படின்னா இதில் நீங்கள் க்ரீன் கலர் பென்னும் பயன்படுத்தலாம் அல்லது ப்ளூ கலர் பென் கூட பயன்படுத்தலாம். நண்பர்களுக்காக செய்கிறீங்க அப்படின்னா ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. வேறு பர்சனுக்காக செய்கிறீங்க அப்படின்னா ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ கோல்டுக்காக பண்ணுறீங்க, அதாவது பொன் வந்து சேர்க்கணும், தங்கம் சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து எல்லோ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய இடது கை மணிக்கட்டு, அதாவது நாடி துடிப்பெல்லாம் செக் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மணிக்கட்டு அந்த மேலே தான் நீங்கள் எழுதணும். 12 12 இந்த நம்பரை முதல்ல நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதுக்கப்புறமா வந்து இப்போ நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்காக செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்கள் பர்சனுடைய பேரை வந்து எழுதிக்கோங்க. பணம் ரிலேட்டடாக செய்கிறீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட்டை வந்து எழுதிக்கோங்க. 12 12ன்னு எழுதிட்டு 5 lakhs வேணுமா, 10 lakhs வேணுமா, இல்லை 1 crore வேணுமா, இந்த மாதிரி எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. உங்களுடைய மனசு வந்து எந்த அமௌண்ட்டை வந்து அக்செப்ட் பண்ணிக்குதோ அந்த அமௌண்ட்டை மட்டும்தான் நீங்கள் எழுதணும், சரியா? மனசு வந்து அக்செப்ட் பண்ணல அப்படின்னா அந்த அமௌண்ட் எழுதக்கூடாது. அப்படி நீங்கள் மனசு அக்செப்ட் பண்ணாத ஒரு அமௌண்ட்டை எழுதுனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மேனிஃபெஸ்டேஷன் ஆகாது. அதனால் பார்த்து அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் கரெக்டாக வந்து எழுதிக்கோங்க. நீங்கள் வீடு வேணுமா வீடு அப்படின்னு எழுதிக்கோங்க. அதே மாதிரி கார் வேணுமா என்ன நேமில் வேணுமோ அந்த நேம் எழுதிக்கோங்க. பைக் வேணுமா என்ன நேமோ அதை எழுதிக்கோங்க. உங்களுக்கு வந்து தங்கம் சேர்க்கணுமா எவ்வளோ பவுன் வேணுமோ அதை வந்து எழுதிக்கோங்க. இந்த மாதிரி தான் 12 12 எழுதணும். இடது கை மணிக்கட்டில் கீழே வந்து உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் எடுத்துட்டு உங்கள் கையில் வச்சு லைட்டாக நீங்கள் அழுத்துனீங்கனாலே போதும், அது வந்து நல்லா குட்டி குட்டி குட்டியாக பவுட்ரு ஆயிரும், சரியா? அதை என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எழுதி வச்சுருப்பீங்கல்ல இடது கை மணிக்கட்டு, அதுக்கு மேலே வந்து தேய்க்கணும். அதாவது உங்களுடைய வலது கை கட்டை விரலை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். கட்டை விரலால் வந்து அழுத்தம் கொடுத்து லைட்டாக நீங்கள் தேய்க்கணும். லைட்டாக தேய்க்கிறப்பவே நீங்கள் நினச்ச விஷயம் உங்களுக்கு நடந்துடுச்சு, அதை வந்து கற்பனை பண்ணணும். கண்ணை மூடிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அது வந்து கையில் வந்து கிடைச்சா நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. அது நடந்து முடிஞ்ச அந்த எண்டு அந்த சந்தோஷத்தை தான் நீங்கள் நினைக்கணும். எங்கே வாங்க போகிறீங்க, எப்படி வாங்க போகிறீங்க, எப்படி நீங்கள் போய் யார்கிட்ட பேச போகிறீங்க, இது எதுவுமே இங்கே தேவை கிடையாது, சரியா? அது உங்கள் கைக்கு வந்துடுச்சு, அது எப்படி வேணாலும் வந்துடுச்சு, ஆனால் உங்கள் கைக்கு வந்துடுச்சு. அதை மட்டும்தான் எண்டு ரிசல்ட் என்னவோ அதை மட்டும்தான் நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணணும். நினச்சிக்கிட்டே ரொம்ப நன்றி பிரபஞ்சமே, நான் ஆசைப்பட்டதை எனக்கு நீ கொடுத்துருக்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இதனால் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னா மனசார நீங்கள் உணர்வு பூர்வமான நன்றியை வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்தணும். எப்போ நீங்கள் அந்த உணர்வு பூர்வமான நன்றி உணர்வை வந்து வெளிப்படுத்துகிறீங்களோ அப்போ இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்குறப்ப அதை பல மடங்காக உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அது ரிலேட்டடாக வந்து உங்களை இன்னும் வந்து அதிகமாக சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கும் பிரபஞ்சம். அதனால் எப்போவுமே வந்து நன்றி உணர்வோடு இருக்கணும். நன்றி உணர்வை பிரபஞ்சத்துக்கிட்ட மனசார சொல்லிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, இடதுகை மணிக்கட்டில் வந்து நீங்கள் 3 வாட்டி ஊதணும். சரியா? இப்போ நீங்கள் வந்து 12 12 எழுதிட்டு உங்களுடைய ஆசை என்னவோ அதை நீங்கள் எழுதியிருப்பீங்க. அதில் 3 வாட்டி ஊதுங்க. ஊதிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அந்த வேலையில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். சரியா? இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. பிரபஞ்சத்தோட ஈஸியாக நீங்கள் கனெக்ட் ஆயிடுவீங்க. இப்போ நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க, நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணதுக்கப்புறமா ஒரு உற்சாகம் உங்களுக்கு வரும், உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். நீங்கள் என்ன விஷயம் ஆசைப்பட்டு கேட்டீங்களோ அதுக்கான வழிகளை வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. அதை நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஆசைப்பட்டது 100% நடக்கும். நீங்கள் முழுமையாக பிரபஞ்சத்துக்கிட்ட சரணடைங்க. உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை வச்சு நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட சரணடைகிறப்போ நிச்சயமாக பிரபஞ்சம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. பிரபஞ்சம் டைரெக்டாக வந்து உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. யார் மூலமாச்சோ இல்லை ஏதாவது ஒரு வேலை வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. உங்கள் இலக்குகளை மிக சுலபமாக அடைவதற்கு பிரபஞ்சம் உங்களை வந்து வழிகாட்டுவாங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. இதை நீங்கள் தவறவே விடாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் இது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், portalday வந்து பிரபஞ்ச சக்தியோட ஈஸியாக ஒன்று சேரக்கூடிய ஒரு நாள், தவற விடாதீங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ், புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.